நம்முடைய வாழ்க்கையில செய்திருக்கிற அந்த அதிசயத்திற்காக நம்ம ஆண்டவரை நன்றி செலுத்தணும். அல்லேலூயா. கடந்த மாதத்துல கர்த்தர் ஒரு நல்ல ஒரு வாக்குத்தத்தத்தை நமக்கு தந்தார். அவர் வாக்குத்தத்தத்தை தருவது மாத்திரமல்ல, அந்த வார்த்தையிலும் அவர் அதிக உண்மையுள்ளவராக இருக்கிறார். ஒரு ஆமென் சொல்லுங்கள். அல்லேலூயா. கடந்த மாதம் நமக்கு ஒரு சவாலான மாதமாக இருந்தாலும் கர்த்தர் அவைகளின் மத்தியில் அவருடைய கிருபையை நம்முடைய வாழ்க்கையில் அதிகமாய் பொழிய பண்ணியிருக்கிறார். அல்லேலூயா. நான் விசுவாசிக்கிறேன், இந்த மாதத்திலும் தேவன் நம்முடைய நம்பிக்கை வீண் போகாதபடி அவர் மேல் வைத்திருக்கிற அந்த அந்த விசுவாசத்திலே நம்ம உறுதியாக இருப்போமானால் தேவன் இந்த மாதத்தில் செய்ய வேண்டிய மகிமையான காரியத்தை அவர் செய்வார். அல்லேலூயா. எத்தனையோ போராட்டங்கள், பிரச்சனைகள், பாடுகள் இன்றைக்கு கடந்த மாதத்துல நமக்கு பயமுறுத்துற போல எத்தனையோ இன்றைக்கு பிசாசு அநேக விதத்துல எழும்புனா, ஆனாலும் வசனம் சொல்லுகிறது, உன்னை காக்கும்படிக்கு நான் உன் கூடவே இருக்கேன். ஒரு ஒரு சேதமும் நமக்கு அணுகாதபடி, நம்முடைய ஜனத்திற்கு ஒரு தீங்கும் நடக்காதபடி வசனம் சொல்லுகிறது போல ஒவ்வொரு இடத்திலும் கர்த்தர் நமக்கு துணையா இருந்து பாதுகாத்தார். அல்லேலூயா. எத்தனை பிரச்சனை, எத்தனை போராட்டங்கள், ஒவ்வொரு நாளும் இன்றைக்கு ஒரு பிரச்சனை முடியறதுக்குள்ள இன்னொரு பிரச்சனை வந்து நின்னுடலாம். ஆனாலும் நான் சொல்லுகிறேன், இவைகளை காட்டிலும் நம்முடைய ஆண்டவர் பெரியவர். அவர் நமக்கு பெரியவராக இருந்து ஒவ்வொரு நாளும் நமக்கு நமக்கு நம் பட்சமாய் அவர் இருந்து நம்மை நடத்தி வருகிறதுக்கு நம்ம ஆண்டவருக்கு உண்மையுள்ளவர்களாக இருக்கணும். ஒரு ஆமென் சொல்லுங்களேன். இன்றைக்கு இந்த மாதமும் தேவன் அப்படிதான் நடத்த போகிறேன். இன்னைக்கு இந்த மாதம் விசேஷமா ஒரு ஸ்பெஷலான ஒரு மாதம் நினைக்கிறேன். ஒரு ஆமென் சொல்லுங்களேன். ஏன் சொல்றேன்னா, தேவன் இந்த மாதத்துல இன்றைக்கு ஒரு மகிமையான ஒரு வாக்குத்தத்தத்தை நமக்காக அவர் பரலோகத்திலிருந்து ஆதா இன்றைக்கு பாருங்க, அவர் ரெடி பண்ணி நல்ல ஒரு மகிமையான வார்த்தையை அந்த மாதத்துல கர்த்தர் உங்களுக்காக வைத்து நீங்க காத்திருப்பீர்களானால், அந்த வார்த்தையை நீங்கள் உங்களுடைய இருதயத்துல இன்றைக்கு மனதார ஏற்றுக்கொள்வீர்களானால் இந்த வாக்குத்தத்தம் நூறு சதவீதம் உங்களோட வாழ்க்கையில பலிக்கும். அதனால வார்த்தை தானே அப்படின்னு நினைக்காதபடி இந்த வார்த்தை என்னை வாழ வைக்கும் என்கிற ஒரு விசுவாசத்துல ஒரு நம்பிக்கையில இருப்போம். அந்த நம்பிக்கையின் பிரகாரம் கர்த்தர் நடத்துவார். நம்ம எல்லாரும் திருப்பிக் கொள்ளலாம். ஏசாயா எழுதின தீர்க்கதரிசன புஸ்தகம் பத்தாவது அதிகாரத்துல நாம் திருப்பிக் கொள்ளும் பொழுது, ஏசாயா எழுதின தீர்க்கதரிசன புஸ்தகம் பத்தாவது அதிகாரத்துல இருபத்தி ஏழாவது வசனத்தை நாம் வாசிக்கலாம். அந்நாளில் உன் தோளிலிருந்து அவன் சுமையையும் உன் கழுத்திலிருந்து அவன் துக் நுகமும் நீக்கப்படும், அபிஷேகத்தினால் நுகம் முறிந்து போகும். அல்லேலூயா.
நல்ல ஒரு வார்த்தை ஆண்டவர் சொல்லியிருக்கிறார் பாருங்க. அந்நாளிலே உன் தோளிலிருந்து அவன் சுமையை நான் என்ன செய்வேன், உன் கழுத்திலிருந்து அவன் நுகமும் நீக்கப்படும். அபிஷேகத்தினாலே நுகம் என்ன செய்யுமா, முறிந்து போகும். ராமன் சொல்லுங்களேன். இந்த மாதத்துல தேவன் நமக்கு வைத்திருக்கிற ஒரு நல்ல ஒரு வாக்குத்தத்தம் பாருங்க. நம்முடைய வாழ்க்கையின் பிரச்சனைகளுக்கு, நம்முடைய வாழ்க்கையில இருக்கிற நுகத்திற்கு, சுமைக்கு எது பதிலாய் வரப்போகுதுன்னா, நம்மேல் ஊற்றப்படுகிற அபிஷேகம் தான் நம்முடைய வாழ்க்கையின் நுகத்தை முறிக்கும். ராமன் சொல்லுங்களேன். ஆண்டவர் இந்த காரியத்தை அருமையான தீர்க்கதரிசி இயேசு எழுதின தீர்க்கதரிசி மூலமாய் பேசுகிறார். நம் மேல் வசனம் கீழ் வசனம்லாம் வாசிக்கும் பொழுது இந்த வாச இந்த வார்த்தையை யாருக்காக அவர் சொல்லுகிறார் என்பதை இதில் நம்ம தீர்க்க தரிசனம், இந்த தீர்க்க தரிசனம் யார் நோக்கி வருகிறது என்பதை பார்க்க முடியும். அல்லேலூயா. ஆனா வசனத்துல ஆண்டவர் சொல்ற, அந்நாட்களிலே உன் தோளிலிருந்து அவன் என்ன செய்வான், சுமையையும். அல்லேலூயா. இன்னைக்கு பாருங்க, ஒவ்வொரு நாளும் இந்த நுகம் என்பது நம்முடைய வாழ்க்கையில பெருகி கொண்டே தான் இருக்கு. சுமை என்பது நம்முடைய வாழ்க்கையில என்ன செய்யுது, பெருகி கொண்டே தான் இருக்கிறது. ஆனா ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த மாதம் இந்த நுகமும் இந்த சுமையும் தேவன் மாற்ற போகிறார். எப்படி மாற்ற போறாருன்னு வசனம் சொல்லுகுதுன்னா, அபிஷேகத்தினாலே நுகங்கள் எல்லாம் முறிக்கப்படும். எதனால? நல்லா சத்தமாய் சொல்லுங்களேன். ஆண்டவர் எப்படி இந்த சுமையையும் இந்த நுகத்தையும் இந்த மாதத்திலிருந்து நம்மளை எடுத்து போட போகிறார்னா, நம்மேல் தேவன் ஒரு அபிஷேகத்தை ஊற்ற போகிறார். நம்மளை தேவன் தம்முடைய வல்லமையினாலும் அக்கினியினாலும் இன்றைக்கு தேவனுடைய வார்த்தையினாலும் நம்மளை அபிஷேகம் பண்ணும் பொழுது நம்ம மேல ஒருவேளை நிறைய நுகங்கள் இருக்கலாம். இன்றைக்கு நுகம் என்பது என்னன்னு பார்த்தீங்கன்னா, டிவி இருந்துச்சுன்னா நான் போட சொல்லுவேன். அந்த அந்த காலத்துலலாம் இந்த மாட்டு வண்டி, மாட்டு வண்டி இப்போ கூட இருக்கு, பார்த்துருக்கிறீங்களா? மாட்டு வண்டி எத்தனை பேர் பார்த்துருக்கிறீங்க? நிறைய மாட்டு வண்டி. அந்த மாட்டு வண்டி மேலே அந்த மாடு இழுக்கிறதுக்காக ஒரு முன்னால் ஒரு நீட்டாக ஒரு கட்டை வரும். அது கழுத்து மேலே என்ன இருக்கும், ஒரு நீட்டாக ஒரு கட்டை வரும். அந்த கட்டை தான், அந்த கட்டையோடைய பேருக்கு தான் என்ன சொல்றாங்க, நுகம். அல்லேலூயா. அதை அந்த சுமையை அந்த சுமையை சுமப்பதற்கு ஒரு நுகத்தை அந்த மாட்டு மேலே வைப்பாங்க. அந்த மாடு எவ்வளோ வெயிட்டாக இருந்தாலும் அந்த கழுத்தில் இருக்கிற அந்த அந்த நுகமானது அந்த முழு வெயிட்டையும் என்ன செய்யும், மாடு இழுத்துட்டு போகிறோம். பார்த்துருக்கீங்களா? ரெண்டு மாடு இருந்துச்சுன்னா ரெண்டு சைடில் ரெண்டு மாடை வச்சு நுகத்தை வைப்பாங்க. ஒருவேளை ஒரு மாடு இருக்கு, முழு வெயிட், அது எவ்வளோ வெயிட்டாக இருந்தாலும் அந்த நுகம், அதாவது அந்த மாட்டுல மேலே இருக்கிற அந்த கொம்பு தான் பல பலத்தை கொடுத்து என்ன செய்யும், அது கொண்டு போகும். அல்லேலூயா. ஆனா ஆண்டவர் சொல்றார், மனுஷ மேலையும் இன்றைக்கு வாழ்கிற நம்ம மேலையும் இப்படிப்பட்ட சில நுகங்கள் இருக்கிறது.
சில சுமைகள் இருக்கிறது, சில பாரங்கள் நம்மளை அழுத்தி கொண்டிருக்கிறது, சில போராட்டங்கள் நமக்கு விரோதமாய் அதிகமாய் கிரியை செய்து கொண்டிருக்கிறது. ஆண்டவர் சொல்றார், இப்படிப்பட்ட போராட்டத்துக்கு, இப்படிப்பட்ட பலவீனத்திற்கு, இப்படிப்பட்ட சுகவீனத்திற்கு, இப்படிப்பட்ட இன்றைக்கு சுமைகளுக்கு எது பதிலா வரப்போகுதுன்னா, உங்க மேல ஒரு அபிஷேகத்தை ஊற்ற போறேன். இந்த அபிஷேகம் உங்க மேல ஊற்றப்பட ஊற்றப்பட உங்க மேல இருக்கிற சுமைகள் எல்லாம் என்ன செய்யுமா? முறிக்கப்படணும். வேதம் சொல்லுங்க. நம்ம மேல இருக்கிற எல்லா நுகத்தையும் ஆண்டவர் என்ன செய்ய போறாரா? முறிக்க போகிறார். அது என்னவா இருந்தாலும் சரி. அல்லேலூயா. ஆண்டவர் சொல்றார், அபிஷேகம் என்பது ஒரு சாதாரண மனிதனை அசாதாரணமான மனிதனாய் மாற்றுகிறது அபிஷேகம். அபிஷேகம் ஒரு மனுஷனுக்குள்ள இருக்கும் பொழுது அந்த மனுஷனுக்குள்ள இருக்கிற சிறந்த குணங்களை வெளிப்படுத்த செய்கிறது தான் அபிஷேகம். வரங்கள் கிரியை செய்ய வைக்கிறது தான் அபிஷேகம். வல்லமைகள், தேவனுடைய வல்லமை நமக்குள்ள உணர செய்கிறது எது கேட்டீங்கன்னா, உங்க மேல தேவன் ஊற்றுகிற அந்த பரிசுத்த ஆவியானவர் அவருடைய வல்லமை எப்பேற்பட்டது என்பதை அறிந்து கொள்வதற்கு இந்த அபிஷேகம் முக்கிய பங்கா இருக்கு. அல்லேலூயா. ஆனால் தான் இந்த இடத்துல சொல்லுகிறாரு, இன்றைக்கு பாருங்க, நான் என் கரத்தை கொண்டு உங்க நுகத்தை உடைக்க போறதில்ல, என் புயத்தை கொண்டு உங்க நுகத்தை உடைக்க போறதில்ல. ஆண்டவர் சொல்லுகிறார், உங்க மேல ஊற்றப்படுகிற அந்த அபிஷேகம் தான் உங்க நுகத்தை முறிக்கும். அப்ப பாருங்க, அபிஷேகம் என்பது நம்முடைய வாழ்க்கையில இருக்கிற எப்பேற்பட்ட காரியமா இருந்தாலும் அது முறிந்து போக செய்கிறது தான் தேவனுடைய வல்லமை. அப்ப அதனாலதான் இந்த இடத்துல தீர்க்க தரிசனமா சொல்லுகிறாரு, அந்நாளிலே உங்கள் தோளில் மேல, அல்லேலூயா, அவன் சுமையையும் உங்கள் கழுத்தின் மேல் அவன் நுகத்தையும் என்ன செய்யறார்? ரெண்டு காரியம், தோல் மேலையும் இருக்கான், கழுத்து மேலையும் இருக்கான். சில நேரத்துல நம்ம சொல்லுவோம், கழுத்தளவு பிரச்சனை இருக்குன்னு சொல்லுவோம். அல்லேலூயா. எல்லாமே பொதுவா எனக்கு பாருங்க, எங்க சுமப்பாங்க? சுமக்கணுன்ற ஒரு எண்ணம் ஒரு மனுஷனுக்கு வந்துச்சுன்னா எங்க சுமப்பாங்க? தலையில வச்சு சுமப்பாங்க, ஷோல்டர்ல வச்சு சுமப்பாங்க, முதுகுல வச்சு சுமப்பாங்க. சுமை என்பது ஒரு பெரிய பாரம். அது ஒரு மனுஷனை ஒரு நார்மலா நடக்க செய்கிறத காட்டிலும் ஒரு ஒரு சுமையை ஒரு மனுஷனுக்குள்ள இருந்துச்சுன்னா அவனுடைய வாழ்க்கை நிலையெல்லாம் மாறிடும், பலனெல்லாம் முறிஞ்சு போயிடும். அவனுடைய வாழ்க்கையில சந்தோஷம் இருக்காது, சமாதானம் இருக்காது, அவனுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய பெரிதான ஒரு மகிழ்ச்சி இருக்காது. இந்த சுமை என்பது, அதனால்தான் இயேசு கிறிஸ்து முத முதல்ல தம்முடைய ஜனங்களை அவர் அழைக்கும் பொழுது, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்க எல்லாரும் இடத்துல வாங்க, நான் உங்களுக்கு இளைப்பாறுதலை தருவேன்.
ஆண்டவர் எப்படி அழைக்கிறாரு? வருத்தத்தினாலும் சஞ்சலத்தினாலும் போராட்டத்தினாலும் உபத்திரவத்தினாலும் யாரெல்லாம் பாரத்துல இருக்கிறீங்களோ நீங்க எல்லாரும் என்னிடத்துல வாங்க, நான் உங்களுக்கு என்ன செய்யறேன்? இளைப்பாறுதலை தரேன். அப்ப நம்ம எல்லார் மேலேயும் ஏதோ ஒரு சுமை இருக்கு, ஒரு அழுத்தம் இருக்கு, ஒரு பாரம் இருக்கு நம்ம இருதயத்துல. வசனம் சொல்லுகிறது, மனுஷன் முகத்தை பார்க்கிறான், தேவனோ எதை பார்க்கிறாரா? இருதயத்தை பார்க்கிறார். நம்ம எல்லார் மேலேயும் ஏதாவது ஒரு விதத்துல நுகமானது வைக்கப்பட்டிருக்கிறது. ஒரு போராட்டத்தின் மத்தியில தான் நம்முடைய வாழ்க்கை ஓடிக்கொண்டிருக்கிறோம். ஏதாவது ஒரு பிரச்சனைகள், போராட்டம், ஏதாவது ஒரு காரியம், ஏதாவது ஒரு இன்றைக்கு பாருங்க அழுத்தத்தின் மத்தியில தான் நம்முடைய வாழ்க்கை ஒவ்வொரு நாளும் ஓடிக்கொண்டிருக்கிறது. ஆனா ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த மாதம் அந்த சுமையையும் அந்த அழுத்தத்தையும் அந்த பலவீனத்தையும் அந்த போராட்டத்தையும் உங்க மேல ஒரு அபிஷேகத்தை நான் ஊற்ற போகிறேன். அந்த அபிஷேகம் உங்க சுமையெல்லாம் உடைத்து போடும். ராமன் சொல்லுங்களேன். வசனம் அதனால தான் சொல்லுகிறது, பரிசுத்த ஆவியானவர் உங்களிடத்துல வரும்பொழுது நீங்க பலவீனம் அடைய மாட்டீங்க. முதல்ல ஆண்டவர் எதை கொடுக்கிறார்னா நீங்கள் பலன் அடைவீங்கன்னு சொல்றாரு. அல்லேலூயா. சுமை வெக்க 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 ஒரு மனுஷன் பலவீனமா போயிடுறான். அல்லேலூயா. ஒரு மனுஷன் மேல நுகத்தின் அந்த பாரம் இருக்க இருக்க அவருடைய கழுத்து எப்படி ஆயிடுது? சுமக்க முடியாத அளவுக்கு பலவீனம் பட்டு போகிறது. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, பரிசுத்த ஆவியான உங்க மேல வரும்பொழுது உங்க பலவீனம்லாம் பலமா மாறும். ஒரு ஆமென் சொல்லுங்களேன். அல்லேலூயா. உங்க சுகவீனத்தெல்லாம் கர்த்தர் சுகமாய் மாற்றுவார். அல்லேலூயா. ஆண்டவர் சொல்ல, நீங்க பலன் அடைந்து உலகமெங்கில சாட்சிகளா இருப்பீங்கன்னு சொல்றாரு. அப்ப ஆண்டவருடைய அபிஷேகம் நம்முடைய வாழ்க்கையில இருக்கிற இந்த சுமை என்பது இன்றைக்கு பாருங்க நிறைய அர்த்தங்களை கொண்டிருக்கிறது. நுகம் என்பது அடிமைத்தனம் என்பது ஒரு அர்த்தமா? அல்லேலூயா. ஏதாவது ஒரு காரியத்துல அடிமைப்பட்டிருக்கும் போது அந்த அடிமைத்தனத்தினாலே நம்ம சுமை சுமக்கிறவர்களாய் மாறிடும். எகிப்து தேசத்துல இஸ்ரவேல் ஜனங்கள் அடிமையா இருந்தாங்க. அவர்களை அவர்கள் சுண்ணாம்பு கல் சுமக்கிறவர்களாய் மாற்றினாங்க. அல்லேலூயா. ஒரு இடத்துல அடிமைப்படும் பொழுது அவனுக்கு இன்றைக்கு இஷ்டமான விதத்துல சுமக்கிறவர்களாய் பாரம் இன்றைக்கு எல்லாம் அவனுடைய வாழ்க்கையில என்ன வேலைலாம் இருக்கோ எல்லாத்தையும் அந்த அடிமை மேல வச்சிருவான். அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த கழுதை பார்த்துருக்கீங்களா? அதோடைய வேலையே என்னது? சுமக்கிறது தான் அதோடைய வேலை. அல்லேலூயா. அந்த துணி துவைக்கிறவன் அந்த எல்லா துணியும் துவைச்சு அது மேலே வச்சா அது கொண்டு போய் அந்த சுமந்து கொண்டு போய் சேர்க்கும். மறுபடியும் அந்த இடத்துல இந்த அதோடைய பிரதான நோக்கம் என்னது? சுமக்கிறது தான். சில நேரம் நம்ம நினைச்சுக்கிறோம் நம்முடைய வாழ்க்கையில ஏதோ ஒரு காரியத்தை சுமந்துட்டே இருக்கிறோம், ஏதோ ஒரு பிரச்சனை நம்ம மேல இருந்துட்டே இருக்கு. அல்லேலூயா. ஏதாவது ஒரு சுமை நம்ம தலை மேல இருந்துட்டே இருக்கு. எப்பா இதை இறக்கி வச்சா நல்லா இருக்குன்ற அளவுக்கு என்ன இருக்கு? ஏதாவது ஒரு பிரச்சனை, ஏதாவது ஒரு போராட்டம், ஏதாவது ஒரு அனுதினமும் நம்முடைய வாழ்க்கையில இன்றைக்கு மனிதர்களால, போராட்டத்தினால, கடனால, உபத்திரவத்தினால, பணக்குறைவினால, பிரச்சனையினால, மன அழுத்தத்தினால, ஒருவேளை சில பாவங்கள் நமக்குள்ள இன்றைக்கு கிரியை செய்து கொண்டு இது ஒரு சுமையை போல ஏதாவது ஒரு விதத்துல ஒரு நுகத்தை போல நம்ம கழுத்து மேலேயே இருக்கு. ஆனா ஆண்டவர் சொல்லுகிறாரு, இந்த நுகத்தை என் அபிஷேகத்தினால முறிக்க போகிறேன். ஒரு ஆமென் சொல்லுங்களேன். அல்லேலூயா, அல்லேலூயா. இன்னைக்கு யாரெல்லாம் ஆண்டவருடைய சமூகத்துல வருகிறாங்களோ, யாரெல்லாம் தேவனை நோக்கி தேடுகிறாங்களோ, யாரெல்லாம் அவருடைய சமூகத்தை நோக்கி காத்திருக்கிறாங்களோ, யாரெல்லாம் அவரை அண்டிக் கொள்ளுகிறாங்களோ, ஆண்டவர் சொல்லுகிறார், அவர்கள் மேல் இருக்கிற நுகத்தெல்லாம் கர்த்தர் எடுத்து போடுங்க. அல்லேலூயா. ஆண்டவர் சொல்றார், இனி நீங்க சுமக்க தேவையில்ல, உங்க சுமையை அவருக்கு முன்பாக இறக்கி வை. அல்லேலூயா. அதனாலதான் ஆண்டவர் சொன்னார், நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாதபடி எல்லாவற்றையும் ஸ்தோத்திரத்தோடு கூடிய விண்ணப்பத்துல தேவனுக்கு தெரியப்படுத்துங்க. அல்லேலூயா. நிறைய சுமை இருக்கு நம்ம மேல. என்ன இருக்கு இன்னைக்கு பாருங்க, ஒரு குடும்பஸ்தனா இருக்கும்போது ஒரு கணவனார் மேல சில சுமைகள் இருக்கு, ஒரு மனைவி மேல சில சுமை. இந்த சுமைகள் ஒரு பொதுவாகவே நம்முடைய வாழ்க்கையில, அன்றாட வாழ்க்கையில சில பொறுப்புகளை நாம் பெற்றிருக்கிறோம். அந்த பொறுப்பின் வாழ்க்கையில நடக்கிற சுமைகள் இல்லை. இதை காட்டிலும் பிசாசு சில நேரங்களில் நம்ம மேல சில அழுத்தங்களை வைக்கிறான். அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த அழுத்தங்கள் நம்முடைய வாழ்க்கையில ஜெபிக்க விடாது, விசுவாசிக்க விடாது, தேவனை சேர விடாது, தேவனை தேட விடாது, தேவன் மேல் நம்பிக்கை வைக்க விடாது. இந்த அழுத்தமானது நமக்குள்ள முறுமுறுப்பையும், நமக்குள்ள இருமாப்பையும், நமக்குள்ள சோர்வையும், நமக்குள்ள பலவீனத்தையும், நமக்குள்ள சஞ்சலத்தையும், நமக்குள்ள தூக்க மழக்கத்தையும் உண்டாக்கும் கண்டி இந்த சுமையானது நம்முடைய வாழ்க்கையில ஒரு பெரிய அழுத்தத்தை நம்மளை நாளுக்கு நாள் நம்மளை கீழே தள்ளிட்டே தான் இருக்கும். அதனால தான் ஆண்டவர் சொல்றாரு, இப்படிப்பட்ட சுமையில இருக்கிற உங்களுக்கு எது விடுதலைன்னா உங்க மேல ஊற்றப்படுகிற அபிஷேகத்தினாலதான் முறிக்கப்படும். அல்லேலூயா. ஆண்டவர் அதனால தான் தெளிவா சொல்லியிருக்கிறார், நீங்க இப்படிப்பட்ட பிரச்சனையில இருப்பீங்கன்னா உங்க மேல ஒரு அபிஷேகத்தை நான் ஊற்ற போகிறேன். அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த அபிஷேகம் நுகங்களை எல்லாம் முறிக்குமா. அல்லேலூயா. ஐயோ என்னால தாங்கவே முடியலப்பா. ஒரு பாட்டு ஒன்று எழுதியிருக்கிறார், நடக்க முடியல டேடி, தாங்கி கொள்ளுங்க பலத்துல. நம்மளால சில பிரச்சனைகளை தாங்கவே முடியாது, சில போராட்டங்களை சகிக்கவே முடியாது, சில வார்த்தைகளை இன்றைக்கு நம்மளால ஜீர்ணிக்கவே முடியாது. அவ்வளவு சுமையா இருக்கும். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, அதை நம்மளால சுமக்க முடியாத அளவுக்கு சுமையா இருக்கும். இயேசுநாதர் நீயும் நானும் சுமக்க வேண்டியதை அவர் சிலுவையில சுமந்தார். ஒரு ஆமென் சொல்லுங்களேன். நம்ப பட வேண்டிய பாடுகளை அவர் சிலுவையில நமக்காக ஏந்தார். அல்லேலூயா. நம்ம உடைய எல்லா இன்றைக்கு பாருங்க, மீறுதலுக்காக அவர் காயப்பட்டார் என்று வேதம் சொல்லுகிறது. அப்ப ஆண்டவர் சொல்றாரு, இப்படிப்பட்ட சுமைகளை இன்னைக்குமே நம்முடைய வாழ்க்கையில நிறைய நேரத்துல சுமந்துட்டு இருக்கிறோம். அப்ப ஆண்டவர் சொல்றாரு, இந்த சுமை மாறணும்னா நம்ம மேல அபிஷேகம் வரணும். அல்லேலூயா. வசனம் சொல்லுகிறது, சுமைகள் எப்பொழுது நடக்க நமக்குள்ள பெருகிறது? நிதானம் இல்லாத பொழுது பெருகுது. அல்லேலூயா. சத்தமாய் சொல்லுங்களேன். எப்ப நம்ம வாழ்க்கையில பிரச்சனை பெருகுதுன்னா, நம்ம வாழ்க்கையில எப்ப நிதானம் இல்லாத இருக்கிறோமோ அந்த நிதானம் இல்லாத தன்மை நம்முடைய வாழ்க்கையில சுமைகளை கட்டுது. அல்லேலூயா.
நிதானம் ஒரு மனுஷனுக்குள்ள எப்ப இருக்காது? ஞானம் இல்லாத போதுதான் என்ன இருக்காது? நிதானம் இருக்காது. இவைகளெல்லாம் எப்ப நம்முடைய வாழ்க்கையில பெருகுதுன்னா, ஆனா வசனம் சொல்லுகிறது, ஆவிக்குரியவன் சகலவற்றையும் நிதானிக்கிறான். அல்லேலூயா. ஆவிக்குரிய மனுஷனுடைய பேச்சு, ஆவிக்குரிய மனுஷனுடைய நட, ஆவிக்குரிய மனுஷனுடைய உடை, ஆவிக்குரிய மனுஷனுடைய ஜெபம், ஆவிக்குரிய மனுஷனுடைய விசுவாசம் இன்றைக்கு தேவனை சார்ந்ததா இருக்கும். அல்லேலூயா. சத்தமாய் சொல்லுங்களேன். அவனுடைய வாழ்க்கையில எவ்வளவு பிரச்சனை போராட்டம் இருந்தாலும் அவ்வளவையும் ஜெயிக்க தேவன் அவனுக்கு பலனை கொடுப்பார். அல்லேலூயா. ஏன்னா அவனுக்குள்ள சுமத்தப்படுகிற எல்லா சுமைகளையும் அவருடைய அவன் மேல ஒவ்வொரு வாரமும் ஊற்றப்படுகிற அபிஷேகம், ஒவ்வொரு தனிப்பட்ட நேரத்துல ஊற்றப்படுகிற அபிஷேகம் அந்த நுகத்தை முறிச்சிட்டே இருக்கும். பிசாசு ஒரு பிரச்சனை மேல இன்னொரு பிரச்சனையை வைப்பான், ஒரு பிரச்சனை மேல இன்னொரு பிரச்சனையை வைப்பான், ஒரு அழுத்தத்தின் மேல இன்னொரு அழுத்தத்தை வைப்பான். அல்லேலூயா. குற்ற உணர்வுகளை நமக்குள்ள வைப்பான், பாவத்தின் சிந்தனைகளை நமக்குள்ள புகுத்துவான், இச்சையின் எண்ணங்களை நமக்குள்ள புகுத்துவான். இன்றைக்கு நிறைய நேரத்தில் அவிசுவாசங்களை நமக்குள்ள புகுத்துவான். இதை ஒரு சுமையை போல, ஒரு நுகத்தை போல நம்முடைய வாழ்க்கையில ஒரு பாரமா இருக்கும். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, இந்த பாரங்களை பரலோகத்திலிருந்து ஊற்றப்படுகிற அக்கினி பதிலா இருக்கும். ஒரு ஆமென் சொல்லுங்களேன். அல்லேலூயா. எலியாவுக்கு தேவன் அக்கினியினாலே பதில் தந்தார். அல்லேலூயா. அத்தனை பாகால் தீர்க்கதரிசிகளையும் தேவன் சங்கரித்து போடும்படியாய் வானத்திலிருந்து ஊற்றப்பட்ட அந்த அக்கினியானது ஒரு பெரிய பதிலா இருந்தது. ஒரு ஆமென் சொல்லுங்களேன். அல்லேலூயா. அப்ப ஆண்டவர் சொல்றார், இந்த மாதம் எது உனக்கு பதில்னா உன் மேல ஊற்றப்படுகிற அபிஷேகம் தான். அல்லேலூயா. அப்ப ஆண்டவர்கிட்ட கேட்கணும், ஆண்டவரே என் மேல நிறைய சுமை. நிறைய நேரத்துல பாருங்க, நீங்க பாரத்தோடு வாங்கல, இந்த அபிஷேகம் உங்க மேல ஊற்றப்படும் போது இந்த பாரம் எங்க போகுதுன்னே தெரியாது. அல்லேலூயா. சில நேரம் சோர்ந்து போயிருப்போம், உடஞ்சு போயிருப்போம், யாருன்னா நமக்கு ஆறுதல் சொல்லுவாங்களா ஏங்கிற நிலையில இருப்போம். அந்த இடத்துல தேவன் ஒரு அபிஷேகத்தை உன் மேல ஊற்றுவார். அல்லேலூயா. அவ்வளோ நேரம் கனமா இருந்த நம்ம இருதயம் லேசா மாறிடும். அவ்வளோ நாள் சஞ்சலமா இருந்த நம்முடைய இருதயம் சந்தோஷமா மாறிடும். அவ்வளோ நேரம் இன்றைக்கு பாருங்க சோர்வா இருந்த நம்முடைய சரீரத்துல ஒரு உற்சாகம் வர பாருங்க. இதெல்லாம் எதுல நடக்குதுன்னா இந்த நுகத்தை முறிக்கிற வல்லமை உங்க மேல இருக்கிற அபிஷேகத்துல இருக்கு. அல்லேலூயா. நம்ம மேல தேவன் வைத்திருக்கிற அபிஷேகம் சாதாரணது அல்ல. உன் நுகத்தையும் முறிக்கும், உன் பக்கத்துல இருக்கிற நுகத்தையும் முறிக்கும். ஒரு ஆமென் சொல்லுங்களேன். உன் நுகத்தையும் முறிக்கும், உன் குடும்பத்துல இருக்கிற நுகத்தையும் முறிக்கும். ஒரு ஆமென் சொல்லுங்களேன். உன் நுகத்தையும் முறிக்கும், தேசத்தின் நுகத்தையும் முறிக்கும். அதனாலதான் ஆண்டவர் சொல்றாரு, அபிஷேகம் நுகங்களை முறிக்கத்தக்க வல்லமை. யார் மேல தேவன் அபிஷேகத்தை வைத்தார்களோ அவருடைய யுத்தங்களை ஜெயித்தாங்க, ராஜ்யத்தை கட்டினார்கள், தேசத்துல சமாதானம் உடையவர்களா இருந்தாங்க. அல்லேலூயா. தாவீதை கர்த்தர் அபிஷேகம் பண்ணினார். வசனம் சொல்லுகிறது, அவன் போகிற இடமெல்லாம் தாவீது வர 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 விருத்தி அடைஞ்சிட்டு தான். அல்லேலூயா. சத்தமா சொல்லுங்க, தாவீது வர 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 எங்க வந்தாரு?
அல்லேலூயா. நம்ம எங்க ஆண்டவர்கிட்ட வரோம்? அல்லேலூயா. நான் சொல்லுங்கிறேன், ஆலயத்துக்கு வர வரதான் நமக்குள்ள விருத்தி வரும். அல்லேலூயா. ஜெபத்திற்கு வர வரதான் ஆசீர்வாதத்துல ஒரு விருத்தி வரும். ராமேன் சொல்லுங்களேன். துதிக்க வர வரதான் அபிஷேகம் நமக்குள்ள வரும். அல்லேலூயா. தாவீதுக்குள்ள வந்த விருத்தியின் காரணம்னா, அவன் நாளுக்கு நாள் தன் எழுதுகிற சங்கீதங்களிலே தேவனை அதிகமாய் புகழ்ந்து பாடினான். அப்ப பாருங்க, நம்ம மேல அபிஷேகம் வேணும். இன்னைக்கு நம்ம சுமை சுமக்கிற கழுதைகளா கர்த்தர் நம்மளை தெரிஞ்சுக்கல. அல்லேலூயா. பிசாசு வைக்கிற நுகத்திற்கு அடிமைப்பட்டவர்களாய் ஆண்டவர் நம்மளை தெரிந்து கொள்ளல. நம்ம மேல அபிஷேகத்தை வைத்து நம்மளை அழைச்சிருக்கிறார். அப்போ நம்ம மேல நம்மளை அறியாத ஏதோ ஒரு பாரத்தை பிசாசு வைக்கிறான். ஆண்டவர் சொல்றாரு, அதெல்லாம் இந்த மாதம் முறிக்க போறேன். ஒரு ஆமென் சொல்லுங்களேன். போன மாதம் வாக்குத்தத்தத்தை ஒருவரால மறக்க முடியாது. எவ்வளவு பிசாசு பயம்படுத்தினா, என்னென்னத்தையே காட்டி மாயாஜாலம் காட்டினா. அல்லேலூயா. ஆனாலும் ஆண்டவருடைய வார்த்தை, உன்னை காக்க நான் உன் கூட இருக்கிறேன். அல்லேலூயா. பலவீனத்தை கொண்டு வந்தான், பணவீக்கத்தை கொண்டு வந்தான், தரித்திரத்தை கொண்டு வந்தான், பிசாசின் கிரியைகளை கொண்டு வந்தான், எத்தனையோ வித சம்பவங்களை கொண்டு வந்தான். ஆனாலும் ஆண்டவர் கைவிடல பாருங்க, நம்மளை பாதுகாத்தார். அல்லேலூயா. நம்முடைய ஜீவனுக்கு ஒரு சேதமும் வராதபடி, நம்முடைய குடும்பத்துக்கு ஒரு சேதமும் வராதபடி, நம்ம சபையாருக்கு ஒரு தீங்கு அணுகாதபடி ஆண்டவருடைய கரம் நம்மளை பாதுகாத்தது. அப்ப இந்த மாதம் ஆண்டவர் சொல்றாரு, உன்னை நான் பாதுகாத்தது மாத்திரமல்ல, உன்னை அபிஷேகம் பண்ணி உன் வாழ்க்கையில இத்தனை நாளா உன்னை அழுத்தி கொண்டு இருக்கிற, உன் கழுத்துக்கு பாரமா இருக்கிற, உன் உன்னுடைய முதுகுக்கு சுமையா இருக்கிற சுமையெல்லாம் நான் முறிக்க போறேன். அல்லேலூயா. விசுவாசிக்கிறோம் சத்தமா ஒரு ஆமென் சொல்லுங்க. சில நேரம் நம்ம நம்ம குடும்ப பிரச்சனையை நம்மளால சுமக்க முடியாது. அல்லேலூயா. ஆண்டவர் சொல்றாரு, நம்மளுக்குள்ள ஒரு விருத்தியை கர்த்தர் கொண்டு வரப்போ. அல்லேலூயா. ஏசப்பா என்னால சுமக்க முடியும், எதை எதை செய்யறதுனே தெரியாத அளவுக்கு குழம்பி போயிடுவோம். அல்லேலூயா. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, இந்த மாதம் உன் அபிஷேகம் தான் எல்லாத்தையும் செய்யும். அல்லேலூயா. நீ எதையும் செய்ய தேவையில்ல. அல்லேலூயா. ஆண்டவர் என்ன சொல்றாரு, நம்ம ஒன்றும் செய்ய தேவையில்ல, நம்ம மேல ஒவ்வொரு முறையும் ஆண்டவர் ஊற்றுகிற அந்த அபிஷேகம் நம்ம பிரச்சனையெல்லாம் உடைச்சிட்டே இருக்கும், நம்ம பாரத்தெல்லாம் உடைச்சிட்டே இருக்கும். அல்லேலூயா. வெண்கல கதவுகளை உடைக்கும், இரும்பு தாழ்பாக்களை முறிக்கும். இன்றைக்கு அந்த காலத்துல ஒளிப்பிடத்துல இருக்கிற பொக்கிஷங்களை கர்த்தருடைய கண்கள் காணும்படியா ஒரு மகிமையான காரியத்தை செய்வார். சத்தமாக ஒரு ஆமென் சொல்லுங்களேன். ஆண்டவரே, இந்த மாதம் அபிஷேகத்தின் மாதமாய் தேவன் சொல்லுகிறார், இந்த மாதம் ஒரு அபிஷேகத்தின் மாதம். உன்னை இன்றைக்கு ஆண்டவர் முத்திரித்து, அல்லேலூயா, உன் மேல தேவன் ஒரு மகிமையான அபிஷேகத்தை இந்த மாதத்துல வைக்க போகிறார். அப்படியே கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்க்கலாமா? Thank you Lord.